நம்ம இப்போ சென்னிமலை முருகன் கோவிலில் பின்னாக்கு சித்தர் அந்த இடத்துக்கு தான் இப்போ போக போகிறோம். சித்தர் குகைக்கு. ஆனால் அவரை பற்றி போட்டிருக்காங்க பாருங்கள். 18 சித்தர்களுள் ஒருவரான பின்னாக்கு சித்தர் வாழ்ந்து முக்தி அடைந்த திருத்தலம். பொய் சொன்ன நாக்கு புண்ணாக்கு என போதித்து வந்ததால் பின்னாக்கு சித்தர் எனவும், நாக்கினை பின்பக்கமாக மடித்து அருள்வாக்கு வழங்கி வந்ததால் பின்னாக்குச்சித்தர் எனவும் வழங்கப்படுகிறார். இவர் தவமிருந்த குகை ஒன்று உள்ளது. பிளவுபட்டு இரண்டு நாக்கு உடையதால் இவர் பின்னாகீசர் என காரண பெயர் பெற்றார். பின்னாகீசரின் தோற்றம் செழுமையாக இருந்ததால் அவரை நந்தீஸ்வரர் என்றும் அழைப்பார்கள். பாம்பாட்டி சித்தரிடம் ஞானம் பெற்றவர். தீராத நோய்களை எல்லாம் போக்கியவர். நவகிரகங்களில் சுக்கிரனை பிரதிபலிக்கும் இவரை முறைப்படி வழிபட்டால் சுக்கிர தோஷம் விலகும். திருமணத்தடை, குடும்ப பிரச்சனைகள், பழி பாவம் பிரச்சனை விலகி போகும். லட்சுமி அருள் கிட்டும். இவருக்கு ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமை. வாங்க இப்போ சித்தரை போய் நம்ம பார்க்கலாம். ஐயோ சூப்பராக இருக்குங்க மலை மேலே. அஞ்சலி மிஸ் you. திரும்பியும் மலை மேலே வந்துட்டோம். என்ன மதியம் உச்சி வெயில், நல்லா 1:15 மணி. அப்புறம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம அரசாணை மலை சிவனையும் அம்பாளையும் நல்லா தரிசனம் பண்ணோம். அபிஷேகம் பார்த்துட்டு வந்தோம். திரும்பியும் கொஞ்சம் படி ஏறணும். தன்னாட்சி அப்பன் ஆலயம் முக்தி திருத்தலம்.